Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் குரு பெயர்ச்சி குரோதி வருஷம் பதினெ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. அடுத்த வருஷம் விசுவாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கூட முடிகிறது. ஆக இந்த ஆண்டு முந்நூ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறாங்க. அதேமாரி ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கிறது. இடையில வந்து ஒரு ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மாதத்தில் வக்க வக்கரமாகிறது. இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளை எல்லாம் நம்முடைய ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு அது தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க. அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க.
அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்க, வருஷ பயிற்சிகள் மற்றும் மாத பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு வெட்னஸ்டே அன்னைக்கு குரு பெயர்றாரு. எதுலேருந்து? மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு மாறுறாரு. அவர் சற்றேறக்குறைய எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார். அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன பலன்கள் பார்ப்போம். இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க. ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியில பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிசாரம் வாங்கி முன்ன போவார். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார். ரிட்ராகேஷன்னாக்க வக்ரம், வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள். இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சற்றேறக்குறைய நாலு மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதில் பார்த்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள், ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது, கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள். அதில் நாலு மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு. இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம், இருக்கிறதுலையே முழு சுபர் குரு அப்படிம்போம். குருவை போல் கொடுப்பவரும் இல்லை, குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார். ஒரு சில ராசிகளுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாரே தவிர கெடுக்க மாட்டார்.
ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சி பெயர்ச்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருஷப்படுத்தி சொன்னீங்க. குரு பகவான் இயற்கை சுவர். அவர் வந்து எந்த ஒரு கிரகங்கள், அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது. இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தோம்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக, அதாவது நூற்றி எண்பது டிகிரி பார்வைகள் இருக்கும். ஆனால் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்த இடத்த வந்து சுபப்படுத்திடுறார். இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தேனால் பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது, குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு மூக்கு கடலை மாலை போடுறது, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம், அதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள். அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள். இதை தவிர பார்த்தாலேயானால் மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம். அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவையாகும். அது இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் தனகாரகன், பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும். அது தவிர வந்து புத்திர காரகன், குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது. குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம். அதனால் தன் மக்கள் மழலை செல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவர்னுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம். அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இதை தவிர எப்பொழுதுமே மக்களிடையில ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா குரு பலன் வந்தாச்சா, கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்குது. அதனால் குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தனகாரகத்துவம், அதை தவிர புத்திர காரகத்துவம், அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம். இந்த மூன்று விஷயமும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவு இது வந்து நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம்.
அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆய போன வருஷம் கடந்த வருஷம் டிசம்பர் மாதத்திலேயே பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கே வந்திருக்கார். அதாவது ஜ ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு ஆட்சி பெற்றவர், அந்த அந் ஆட்சி பெற்ற அதிபதி. அப்போ அவரே அந்த வீட்டில் இருக்கிறதுங்கிறது சிறப்பு அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லலாம். ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய குருவாகியவர் அவர் இப்போ வந்து மேச ராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான ரிஷப ராசிக்கு இந்த வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வர்றாரு. அது அங்கே இருக்கிறவர் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்க போகிறாரு. ஆக ஒரு வருஷம் பத்து மாத காலம், ஒரு வருஷம் பத்து நாள் கா அவகாசம் அங்கே இருக்கார். அந்த கா இந்த நாலாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து இருந்து செய்துட்டு இருந்ததை காட்டிலும் கூட இந்த நாலாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வந்து ந புதுப்பிச்சுக்கிறதோ, இல்லை புதுசாகவே வாங்கிக்கிறதோ இந்த மாதிரியான சூழ்நிலையும் ஏற்படுத்துவார். அதே சமயத்தில் வந்து வீடு வாசல் புதுப்பிக்கிறது, இல்லை புதுசாக வாங்கி கட்டுறது, இது மாதிரியான சூழ்நிலைகளையெல்லாம் தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நாலாம் இடத்துல இருக்கிற போது குரு பகவான் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். இரு அவருடைய பார்வையால் வந்து அவர் பார்க்கப்படக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்குற போது அவர் எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது எட்டு பத்து பன்னிரெண்டு, பத்துங்கிறது தொழிற்ஸ்தானம், எட்டுங்கிறத பார்க்கறதுனாலையும் அங்கே ஏற்கனவே கேது இருந்துட்டு இருந்தார் இருக்கார். அப்போ இவருடைய பார்வை முதல்ல எல்லாம் கிடைக்காது. இப்போ வந்து இந்த மாறினதுக்கப்புறம் குருவோட பார்வை கிடைக்க போகிறது. அதனால் திடீர் பண வரவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் வந்து இந்த நா இந்த பார்வைகள் எட்டு எட்டு பத்து பன்னிரெண்டாம் பார்வைகளாக பார்க்கறதுனால என்னென்ன நிகழும் அப்படிங்கிறத நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க வந்து தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்காரர்கள் ஜென்ம சனியருக்கு உடல்நிலையில் மிகவும் ஜாகிரதையாக இருக்கணும். இருந்தாலும் உங்களுடைய சுகத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குரு பகவானே போய் நாலாம் இடத்துல உட்கார்றார். உங்களுடைய தன காரகன் தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி அப்படின்ற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா ரெண்டுக்கு மூணாம் இடம் நாலாம் இடம். அதனால் வந்து தனம் வந்து நீங்கள் முயற்சி எடுக்க எடுக்க தனம் குவிந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானாதிபதியே நாலாம் இடத்துல போய் இருக்கார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் மூலியமாக பணவரவிற்கு பணவரவு அதிகமாக இருக்கும். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால திடீர் பண யோகம் வருது. ரேஸு, லாட்ரி, இதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். மறைந்த இடத்திலிருந்து பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதன் மூலியமாக புதிய தொழில் அமையும். அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ வந்து தொழிலில் பெரிய முடை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு வருஷமாக ரொம்ப பிரச்சனையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த மாற்றத்தின் பொழுது அவர்கள் இருக்கும் தொழிலையும் விட்டு வேறு ஒரு தொழிலுக்கு மாறக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த தொழிலில் ஒரு பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரும். வெளிநாட்டினுடைய மூத மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து பண வரவு அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு மூலதனம் வரும். அதை தவிர வந்து இந்த கும்பராசிக்காரர்கள், அதுவும் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருக்கிறவங்க, ஹெச்ஆர் சைடில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ப்ரமோஷன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த இதில் அதாவது அதாவது இந்த லோ இந்த இவங்கெல்லாம் அந்த பெருக்கிறவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, லோ லோயர் இது வந்து தூய்மை பணியாளர்கள் அவங்க இருக்காங்க இல்லையா, அந்த தூய்மை பணியாளர்களை வழி நடத்தி செல்லக்கூடிய அவங்களுடைய மேனேஜர்ஸு, இன்சார்ஜு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும்.
அரசியல்வாதிகளுக்கு அரசியல் செல்வாக்கில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் அது வந்து இப்போ ஏ சனி பகவான் மாறுறவர்களும் அது அப்படி இருக்கும். குரு பகவானும் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு இந்த கனிம வளம், அதை தவிர வந்து இந்த ஹெச்ஆர் ஆர்கனைசேஷனுடைய ஹெட்டு, அதாவது ஒரு கம்பெனியினுடைய முதலாளி, இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்க போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, தொழிலில் பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருப்பாங்க. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் வரும். ஏன்னா எட்டாம் இடம் சுபத்துவமாக இருது, பன்னெண்டாம் இடமும் சுபத்துவமாக இருது. வெளிநாடு போய் அங்கே வந்து பிஆர் அதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடம் வலுத்து போயும் எட்டாம் இடம் வலுத்து போயும் இருக்கிறதுனால இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு நின்ற இடத்தோட பார்க்குற இடத்த வலு சேர்ப்பார். பார்க்குற இடம் அப்படின்றது உங்களுடைய கும்பராசிக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். மறைவு ஸ்தானம் என்னென்ன மறைவு ஸ்தானம் தொடர்பு வருது அப்படின்னாக்க, எட்டாம் இடம் ஒரு மறைவு ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் ஒரு மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தை தொடர்பு வர்றதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், வீட்டை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்காக படிக்கிறதுக்காகவும் உத்தியோகத்துக்காகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் அத்தனை கிடைக்கும். குரு பார்க்குறாரு அப்படின்னாக்க தனக்காரகனான குரு பார்க்குறாரு அப்படின்றதுனால லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன் போன்ற தொழில்களில் திடீர் திடீர்னு பண வரவு வரும். அதே போல் ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்த எல்ஐசியில் பணம் மெச்சூராகி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அடுத்தது பன்னெண்டு, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலத்தில் உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணி அதன் மூலியமாக தொடர் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் இந்த குரு பயிற்சி செய்து கொடுப்பார். மொத்தத்தில் பார்த்தோம்னா கும்பராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்களுடைய விகிதாச்சாரம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்படி குறையக்கூடிய விகிதாச்சாரத்தை எதை வச்சு சமப்படுத்தலாம் அப்படின்னாக்க, அந்த எந்த கிரகங்கள்னால பாதிப்பு இருக்கோ, எந்த தசாநாதன் புத்திநாதனால பாதிப்பு இருக்கோ அந்த தசாநாதன் புத்திநாதன்ட்ட சரணாகதி அடையக்கூடிய தத்துவம், அதுக்கு பேர் சரணாகதி தத்துவம். எந்த கிரகத்தை வழிபடணும், எந்த கோயிலில் வழிபடணும், எந்த நேரத்தில் வழிபடணும், என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஐயா டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
அற்புதமாக தெளிவாக விளக்கமாக ரெண்டு பேருமே சொல்லிட்டீங்க. இருந்த போதிலும் கூட ச சனி ஜென்மச்சனியாக இருக்கிற காரணத்தினாலையும் அதே சமயத்தில் நாலாம் இடத்துல உள்ள குரு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய கோச்சா உங்களுடைய சொந் சுய ஜாதகப்படி உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் சஞ்சரித்தது ஜனன காலத்தில் சஞ்சரித்த இடத்தை பொறுத்தும் இப்போ தற்காலமாக நடக்கக்கூடிய தசா புத்தி தசை புத்தி அந்தரம் புத்திநாதன் சூட்சமும் இதெல்லாம் சரியில்லாமல் இருந்தாலும் நீங்கள் போய் செய்ய வேண்டிய இடம் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபடணும். திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு சொல்கிறோம். அவர் வந்து கடலோரத்தில் இருக்கார். அவர் வந்து அப்பனுக்கே பாடம் சொன்ன குரு. அப்போ அப்பனுக்கே பாடம் சொன்ன குருவை இந்த ஸ்தலத்தில் போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அது அங்கே அபிஷேக ஆராதனைகள் என்னென்ன பண்ணலாமோ உங்களால் பண்ண முடிஞ்ச உங்களுடைய வசதிக்கு ஏற்ப பண்ணலாம். இல்லைன்னா ஒரு அர்ச்சனையாவது பண்ணி பண்ணிட்டு வரலாம். அதை போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கிரக சூழ்நிலையினால், அதாவது கோச்சார ரீதி நன்மையாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் பாதகங்கள் இருக்குமே ஆனால் அதையும் சரிப்படுத்தி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தருவார். ரெண்டாவது வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிற குருவாக இருக்கிறதுனாலையும் அவருக்கு உகந்தது மஞ்சள் கலர் நிறம் உகந்தது. அவருக்கு வஸ்திரதானம் ரொம்ப அதிகமாக பிடிக்கும். அதனால் ஏழை எளிய மக்களுக்கும் இந்த கோயிலில் இருக்கிற குருக்களாக இருக்க இருக்கவாளுக்கும் இந்த வஸ்திர தானங்கள் நீங்கள் மஞ்சள் நிறத்தில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதனாலேயும் உங்களுக்கு பீடைகள் விலகும். அதனால் நன்மைகளே பயக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தர்மம் தலைகாக்கும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இந்த தான தர்மமும் உங்களுடைய தலைகாப்பார் குரு பகவான். அதனால் இதையெல்லாம் அவசியம் செய்ய வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த ஒரு குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நாலாம் இடத்துல வர்றதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. தொழிலில் வந்து ஒரு புதிய மாற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு தொழிலுக்குன்னு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நிறைய பேர் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி நடக்கிறதுனால உடல்நிலையில் சற்று ஜ கவனம் இருக்கணும். அதை தவிர குரு பகவானுடைய பெயர்ச்சியினால் ஏற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லு படிக்கிறதுக்காகவும் சரி, வேலைக்காகவும் சரி, வேலைக்கு படிக்க வேலைக்கு போய் அங்கே இருந்து படிக்க வேண்டிய காலகட்டமோ வேலையில் இருக்க வேண்டிய காலகட்டமோ இருக்கும். புதுசாக ப்ராஜெக்ட் எடுத்து போக வேண்டிய கட்டமாக இருக்கும். அதனால் வீட்டை பிரிந்து செல்ல வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது அப்படின்றத சொல்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி ஒரு சுமாரான குரு பெயர்ச்சியாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.